ரட்சிப்புன்னு என்னது? இதுக்கு ஆண்டவரை அறிந்து கொள்வதற்கு முன்பாக நீங்கள் செய்த எல்லா தவறையும் கர்த்தர் ரட்சிக்கிறார். அதெல்லாவற்றையும் மன்னிச்சு உங்களை புதிதான ஒரு பிள்ளையாக கொண்டு வந்து வைக்கிறார். அதுக்கப்புறமும் நீங்க தொடர்ந்து பழைய பாவங்களையும் பழைய வாழ்க்கையும் பழைய சிந்தையும் பழைய எண்ணத்தோடு கூட வாழக்கூடாது. உங்களை உருவாக்கி உருமாற்றி, அதுக்கு தான் கர்த்தர் எதுக்கு சபையில சேர்த்தினாரு? அனுதினமும் கர்த்தர் சபையில சேர்த்தினார். எதுக்கு? நீங்க பழைய பிள்ளையை போலவே இருக்கக்கூடாது, ஒரு புதிய பிள்ளையாய் மாறுவதற்கு போதிக்கப்பட வேண்டும். அந்த புதிய அனுபவத்துக்கு நடந்துவதற்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். கற்றுக் கொடுக்கும் போது தான் நீங்க கற்றுக்கொண்டு கடைபிடிக்க ஆரம்பிப்பீங்க. அப்பதான் அந்த பழைய மனுஷனை மேற்கொள்ள முடியும். பழைய வாழ்க்கையை விட்டு விலகி புதிய வாழ்க்கையில தொடர முடியும் என்கிறதுக்காகத்தான் நீதியின் சால்வை எனக்கு தரிக்கிறார். ரட்சிப்புங்கிறது வேற, நீதிங்கிறது வேற. ரட்சிப்புங்கிறது வந்து நீங்க Jesus வை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்பாக நீங்க எப்பேற்பட்ட பாவிகளா வேணா இருக்கலாம், எவ்வளவு வேணா தவறு பண்ணி இருக்கலாம். ஆனா Jesus வை ஏற்றுக்கொண்டா அன்று முதல் நீங்கள் ரட்சிக்கப்படுகிறீர்கள், அன்று முதல் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. ஆனா அதுக்கப்புறம் அந்த பழைய பாவத்தை தொடர்ந்து உங்க வாழ்க்கையில நான் இப்படித்தான் இருப்பேன், எனக்கு பிரியமா தான் வாழ்வேன் அப்படிங்கிறது இல்லாம சிறு பிள்ளையை போல நீங்க வசனத்தை வாசிக்கவும் தியானிக்கவும் செய்ய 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 உங்கள் சிந்தைகள் மாறும். அவருக்கு என்ன பிரியம் என்ன பிரியம் இல்லைங்கிறத தெரிஞ்சு கொண்டு நீங்க வளர ஆரம்பிப்பீர்கள். அதுக்குத்தான் ரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி உங்களை சபையில சேர்த்தி நீதியின் சால்வை எனக்கு தரிக்கிறார்.